புகழவை முடிகளும் இது எனக்கரிதாம் என் தனி சத்தே.
ஆகம முடிகளும் அவையுகை முடிகளும் ஏகுதற்கரிதாம் என் தனி சத்தே.
சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என் தனி சத்தே.
துரியமும் கடந்த பெரியவாள் பொருளென உரை செய் வேதங்கள் உண்ணுமே சத்தே.
அண்டதன் அப்பால் அதன் பரத்ததுதான் என்றிட நிறைந்த என் தனி சத்தே.
எங்கும் உளதுவாய் எங்குமோர் நிறைவாய் எங்கும் விளங்கிடும் என் தனி சித்தே.
சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கும் என் தனி சித்தே.
தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே.
படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடிவர விளக்கிடும் என் தனி சித்தே.
மூர்க்கர்கள் பலவாய் மூர்த்தர்கள் பலவாய் ஏற்பட விளங்கிடும் என் தனி சித்தே.
உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுற விளக்கிடும் என் தனி சித்தே.
அறிவகை பலவாய் அறிவன பலவாய் எரிவுற விளங்கிடும் என் தனி சித்தே.
நினைவவை பலவாய் நினைவன பலவாய் இணைவர விளக்கிடும் என் தனி சித்தே.
காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏற்றில் விளங்கிடும் என் தனி சித்தே.
செய்வன பலவாய் செய்வன பலவாய் எய்வர விளக்கிடும் என் தனி சித்தே.
அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் என்பர விளங்கிடும் என் தனி சித்தே.
எல்லாம் வல்ல சித்தனை மரபுகன்றிட எல்லாம் விளக்கிடும் என் தனி சித்தே.
ஒன்றதில் ஒன்றென உரைக்கவும் படாதாய் என்று மோர்படிதான் என் தனி இன்பே.
இது அது என்ன இயலோடு அதுவாய் எதிரற நிறைந்த என் தனி இன்பே.
ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேலே கர நிறைந்த என் தனி இன்பே.
அறிவுக்கு அறிவினில் அது அது அதுவாய் அறிவற்றோங்கிய என் தனி இன்பே.
விடயம் விளைந்தன இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே.
கொஞ்சம் சத்தமாக தான் படிங்களா?
எம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரப்பிடும் என் தனி இன்பே.
முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சத்தர்கள் எத்திரத்தவர்க்குமாம் என் தனி இன்பே.
எல்லா நிலைகளிலும் எல்லா உயிரோரும் எல்லா இன்பமாம் என் தனி இன்பே.
கரும்புரு சாறும் கனிந்த முக்கனியும் விரும்புரு ரதமும் மிக்க தீம்பாலும்.
குணங்கொள் கோத்தேனும் கூட்டி ஒன்றாக்கி மனங்குழப்பதம் செய்வகையுற.